Welcome back to Tamil DTH official. இந்த ஒரு வீடியோவில் நம்ம இதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, சாலிடில் 6363ன்னு சொல்லி ஒரு பாக்ஸ் ஒன்று இருக்குது. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா முழுக்க முழுக்க இது வந்து MPEG-4 பாக்ஸுங்க. ஸோ இந்த பாக்ஸ் வந்து நீங்கள் தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக நமது சேனல் வழியாக நீங்கள் வந்து வாங்கிக்கொள்ளலாம். ஸோ இந்த பாக்ஸ் நீங்கள் வாங்குறதுனால எத்தனை சேனல்கள் நம்மளுக்கு வந்து கவர் ஆக போகுது. ஸோ இந்த பாக்ஸோட அன்பாக்சிங் வீடியோவும் இந்த வீடியோவில் நீங்கள் வந்து பார்க்க போகிறீங்க. வீடியோக்கு நீங்கள் இப்போ தான் புதுசாக வந்திருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக நமது சேனல் பக்கத்தை நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை தட்டி விட்டு பாருங்கள். கண்டிப்பாக ஃபியூச்சரில் DTH சம்மந்தமான அனைத்து விதமான வீடியோஸும் நீங்கள் வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வழியாக பெற்றுக்கொள்ளலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பாக்ஸை பொறுத்தளவுக்கு பார்த்திங்க அப்படின்னா தமிழ்நாட்டில் நம்மளுக்கு வந்து அதிக அளவில் கிடைக்கவே கிடைக்காதுங்க. இது வந்து டோட்டலாக நீங்கள் வந்து ஆர்டர் போட்டு தான் வாங்குற மாதிரி இருக்கும். ஸோ நம்ம தமிழ்நாட்டிலேயே தமிழ் DTH அப்புறம் வந்து தமிழ் DTH official, so இந்த இரண்டு சேனல்கள் வழியாகவும் நீங்கள் வந்து வாங்கிக் கொள்ளலாம். ஸோ நீங்கள் வந்து யூடியூப்லேயே தமிழ் DTHன்னு சொல்லி போட்டிங்க அப்படின்னா அதில் ஒரு சேனல் வரும். ஸோ அந்த சேனல் வழியாகவும் நம்மளுடைய நண்பர் வந்து செல் பண்ணிட்டுருக்காரு. ஸோ அப்படி இல்லைப்பா நான் வந்து உங்ககிட்டயே வாங்கிக்கிறேன் அப்படின்னாலும் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லைங்க. டேரெக்டாக நம்மளது கான்டாக்ட் நம்பர் பாருங்கள், ஸ்க்ரீன்லேயே நான் வந்து வச்சுருக்கேன். அந்த கான்டாக்ட் நம்பருக்கு நீங்கள் டேரெக்டாக கால் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ பாக்ஸில் வந்து என்னென்ன அக்சசரிஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா ரிமோட் வந்து பார்த்திங்க அப்படின்னா சாலிடில் 6363 அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வேறு எந்த மாடலாக இருந்தாலும் ஸோ ஒரே மாதிரி ரிமோட்டு தான் அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ சாலிடுன்னு சொல்லி அவங்க வந்து பிரிண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ ஃப்ரண்ட் லுக்கு அவுட் லுக்கெல்லாம் பார்க்கும்போது ரிமோட் வந்து பார்த்திங்க அப்படின்னா வெயிட்டே கிடையாது. கொஞ்சம் பார்த்திங்க அப்படின்னா வெயிட்லெஸ் தான். ஸோ அதாவது வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப வயசானவங்க யூஸ் பண்ணுறதுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். ஸோ பட்டன்லாம் கொஞ்சம் சாஃப்டாகவே கொடுத்துருக்காங்க. இது வந்து பியூர் ஒயிட்டில் கொடுத்துருக்காங்க. ஓகேப்பா, இந்த பாக்ஸ் நீ வந்து வாங்க சொல்கிற, இதுக்கு வந்து 2 அடி கொடையே யூஸ் ஆகுமா அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து நினைக்கிறது எனக்கு நல்லாவே புரியுது. ஸோ கண்டிப்பாக நீங்கள் வந்து 2 அடி கொடையை கூட யூஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக நீங்கள் வந்து 2 அடி கொடையை மட்டும் யூஸ் பண்ணி நீங்கள் வந்து இந்த பாக்ஸ் வந்து யூஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கண்டிப்பாக பொதிகை சேனல் மட்டும்தான் வரும், வேறு எந்த சேனலும் உங்களுக்கு வந்து கவர் ஆகாது. நீங்கள் அதுவே பார்த்திங்க அப்படின்னா 6 அடி கொடை, 12 அடி கொடை, அப்புறம் பார்த்திங்க அப்படின்னா 8 அடி கொடை, ஸோ இந்த மாதிரி வந்து பெரிய பெரிய கொடையில் நீங்கள் வந்து இந்த பாக்ஸை யூஸ் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கண்டிப்பாக அதிக அளவில் இலங்கை சேனல்ஸ், ஸோ இந்த மாதிரி சேனல்லாம் நம்மளுக்கு வந்து கவர் பண்ணி கொடுக்கும். கிட்டத்தட்ட ஒரு 35-40 சேனல் பக்கம் நம்மளுக்கு வந்து கவர் பண்ணி கொடுத்துரும். கிட்டத்தட்ட பார்த்திங்க அப்படின்னா தமிழ் சேனல்களே மொத்தமாக நம்மளுக்கு வந்து 40 சேனல்கள் கண்டிப்பாக கவர் ஆகும். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா அவங்க வந்து பவர் அடாப்டர் கொடுத்துருக்காங்க, பியூர் பிளாக்கில் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பவர் அடாப்டர் பார்த்திங்கன்னா 12 வோல்ட் சப்போர்ட்டு தான் அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நார்மல் பவர் அடாப்டர் தான் இது. வந்து பெரியதளவில் அவங்க வந்து எந்த ஒரு சேஞ்சஸும் அவங்க வந்து பண்ண கிடையாது.
ஸோ பின்னெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரே மாதிரி தான் இருக்குது. ஸோ இந்த மாதிரி பவர் அடாப்டர் உங்களுடைய பாக்ஸுக்கு போயிருச்சு, எனக்கு வந்து தனிப்பட்ட முறையில் எனக்கு வந்து பவர் அடாப்டர் வேணும் அப்படின்னாலும் நமது சேனல் வழியாக நீங்கள் வந்து வாங்கிக் கொள்ளலாம். ஓகேங்களா? கீழே ஸ்க்ரீனில் என்னோடய மொபைல் நம்பர் வச்சுருக்கேன். அந்த மொபைல் நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் வாங்கிக் கொள்ளலாம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா HDMI cable. இந்த HDMI cable பார்த்திங்க அப்படின்னா எதுக்கு பயன்படுது அப்படின்னா உங்களுடைய வீடியோ வந்து HD தரத்தில், அதாவது வந்து 4K தரத்தில் நம்மளுக்கு வந்து சேஞ்சஸ் பண்ணி கொடுக்குற கேபிள் பார்த்திங்க அப்படின்னா HDMI cable. So இந்த HDMI cable பற்றி நிறைய பேர்த்துக்கு வந்து தெரியாமல் இருக்குது. அதாவது வந்து பார்த்திங்க அப்படின்னா AV கேபிளுக்கும் HDMI கேபிளுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு சொல்லி ஸ்பீச்சரில் கண்டிப்பாக வீடியோ போடுவேன். கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை தட்டி விட்டு பாருங்கள். நெக்ஸ்ட்டு பாக்ஸோட ஃப்ரண்ட் லுக் பார்க்கலாம். இந்த பாக்ஸோட ஃப்ரண்ட் லுக் பார்த்திங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 6 சுவிட்சு பக்கம் அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது வந்து பட்டன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா சேனல் வந்து டவுன், அப்புறம் சேனல் அப், அப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா மெனு, அப்புறம் வந்து okay, volume up down button. So மொத்தமாக வந்து 6 பட்டன் கொடுத்துருக்காங்க. மேலே பார்த்திங்க அப்படின்னா solid 6363ன்னு சொல்லி அவங்க வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த பாக்ஸ் வந்து முழுக்க முழுக்க பிளாஸ்டிக்லேயே அவங்க வந்து செஞ்சுருக்காங்க. அதாவது வந்து பார்த்திங்கன்னா உள்ளே வந்து ஒரே ஒரு போர்டு, உங்களுக்கு சைடில் பார்த்திங்க அப்படின்னா சில ஆப்ஷன்ஸ் எல்லாம் அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அது உங்களுக்கு பயன்பட்டுச்சு அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கொள்ளலாம். கண்டிப்பாக எல்லாமே வந்து இந்த பாக்ஸை பொறுத்தளவுக்கு எல்லா ஆப்ஷனுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒர்க் ஆகும். சில ஹோல்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. எல்லா செட்டாப் பாக்ஸ்லேயும் கொடுக்குற மாதிரி தான் ஹோல்ஸ் கொடுத்துருக்காங்க. பாக்ஸ் ரொம்ப ஹீட் ஆச்சு அப்படின்னா அந்த ஹோல்ஸ் வழியாக அந்த ஹேர் வெளியே போய் பாக்ஸ் வந்து ஃப்ரீ ஆகும். ஸோ அதுக்காக தான் அவங்க வந்து பார்த்திங்க அப்படின்னா சில ஹோல்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ சாலிட்னு சொல்லி அவங்க வந்து அவங்களுடைய முத்திரையை பதிவு பண்ணியிருக்காங்க இதில். ஸோ பேக் சைடில் பார்க்கும்போது ஆண்டனா இன்னு, ஓகேங்களா, LNB out. So இந்த மாதிரி வந்து 2 ஆப்ஷன் அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. USB port, HDMI port, AV, next வந்து பவர் அடாப்டர் சொருகிற மாதிரி ஒரு ஆப்ஷன் ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பாக்ஸ் வந்து நீங்கள் வந்து கலைஞர் டிவிலையும் நீங்கள் வந்து யூஸ் பண்ணி கொள்ளலாம். இந்த பாக்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப குறைஞ்ச விலையில் நமது சேனல் வழியாக தமிழ் DTH official channel வழியாக நீங்கள் வந்து வாங்கிக் கொள்ளலாம். நம்மளுடைய சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் புத்தம் புது தகவல்களை நமது சேனல் வழியாக நீங்கள் வந்து தெரிந்து கொள்ளலாம். அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாடு ஃபுல்லாகவே ஆஃபரில் மிக மிக குறைந்த விலையில் டாடா ஸ்கை மற்றும் ஏர்டெல் DTH booking மூலமாக எனக்கு வந்து வேணும் அப்படின்னு நீங்கள் வந்து விருப்பப்பட்டீங்க அப்படின்னா ஸ்க்ரீன்லேயே என்னோடய மொபைல் நம்பர் வச்சுருக்கேன். அந்த மொபைல் நம்பருக்கு கால் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா ஒரே ஒரு லைக் பண்ணிட்டு ஒரு ஷேர் பண்ணிக்கோங்க. நீங்கள் இன்னும் நம்ம தமிழ் DTH official WhatsApp குரூப்பில் இணையலை அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வாட்ஸ்அப் குரூப் link வச்சுருக்கேன், அதில் போய் இணைஞ்சிக்கோங்க. மேலும் புத்தம் புது அப்டேட் நீங்கள் வந்து வாட்ஸ்அப் வழியாக நீங்கள் வந்து தெரிந்து கொள்ளலாம். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.